AGS நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, எக்கனாமிக்கில் வந்து தொழில்துறை வளர்ச்சி. ஸோ இந்த டாப்பிக்லேருந்து இதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் வந்து என்ன மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸ் வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி அதை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், 1855இல் மேற்கு வங்க மாநிலத்தில் உள்ள டேஷ் என்னும் ஊரில் நவீனமயமாக்கப்பட்ட சணல் தொழிற்சாலை முதல் முறையாக உருவாக்கப்பட்டது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, ரிஸ்டா. சணல் தொழிற்சாலை எப்போ வந்து உருவாக்குனாங்க, எங்கே உருவாக்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. 1855இல் முதல் முதலாக பார்த்தீங்கன்னா வங்காள மாநிலத்தில் ரிஸ்டா அந்த பிளேஸில் தான் உருவாக்கியிருப்பாங்க. ஸோ அடுத்து பாருங்கள், நிறுவனங்களை மைக்ரோ என்று அறிவிப்பதற்கான சிறிய அளவுகோல் வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆலை மற்றும் இயந்திரங்களின் முதலீடு 25 லட்சத்தை தாண்டக்கூடாது. ஸோ ஆலை மற்றும் இயந்திரங்களின் முதலீடு வந்து 25 லட்சத்தை தாண்டக்கூடாது, ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்கள், பொறுத்து கொடுத்துருக்காங்க. முதல் வாகன தொழிற்சாலை வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தா. தேசிய செய்தித்தாள் மற்றும் காகித ஆலை பார்த்தீங்கன்னா நோப நகர். மத்திய பட்டு வாரியம் பார்த்தீங்கன்னா பெங்களூரு. முதல் காகித தொழிற்சாலை வந்து செரம்பூர், ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்க, இந்தியாவில் மின்னியல் தலைநகரம் என அழைக்கப்படுவது பார்த்தீங்கன்னா பெங்களூரு, ஆப்ஷன் பி. அடுத்து பாருங்க, இந்தியாவில் மாவட்ட அளவில் ஏற்றுமதியை ஊக்குவிக்க மாவட்ட அளவில் ஏற்றுமதி வளர்ச்சி குழுக்கள் அமைக்கப்பட்ட நிலையில் இதனை அமைக்காத இந்திய மாநிலம் வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, மேற்கு வங்காளம். அடுத்து பாருங்க, கீழ்கண்டவற்றில் எது இந்தியாவில் மகாரத்னா தொழிற்சாலை இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, இந்திய விமான போக்குவரத்து கழகம். ஸோ கூற்று காரணம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கூற்று பாருங்கள், இந்தியாவில் பாரம்பரிய சிறு தொழில்கள் அதிக வேலைவாய்ப்பை நவீன சிறு தொழில்களை விட வழங்குகின்றன. காரணம் பார்த்தீங்கன்னா, பாரம்பரிய சிறு தொழில்களில் தொழிலாளருக்கு தேவைப்படும் மூலதன மதிப்பு குறைவாகவும் நவீன சிறு தொழில்களில் தொழிலாளர்களுக்கு தேவைப்படும் மூலதன மதிப்பு அதிகமாகவும் உள்ளது. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. ஸோ கூட்டு காரணம் ரெண்டுமே சரி, சரியான விளக்கம் தான். அடுத்து பாருங்கள், தொழில்கள் நலிவு அடைவதற்கான புறக்காரணிகள் வந்து எது எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா மின் தட்டுப்பாடு, அரசின் கொள்கை மாற்றங்கள், இது ரெண்டுமே வரும், ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்கள், முதலாவது தொழில் கொள்கை தீர்மானம் அறிவிக்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, 1948. ஸோ இந்த தொழில் கொள்கை மூலம் தான் வந்து இந்தியாவில் வந்து கலப்பு பொருளாதாரம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து பாருங்கள், பொறுத்து கொடுத்துருக்காங்க. துறைமுக கொள்கை பார்த்தீங்கன்னா ஸோ 1995, பூட் கொள்கை பார்த்தீங்கன்னா 1997, கப்பல் கட்டும் கொள்கை பார்த்தீங்கன்னா 2010, கப்பல் மறுசுழற்சி சட்டம் பார்த்தீங்கன்னா 2019. So option B.
அடுத்து பாருங்கள், எது ஒன்று பொதுத்துறை இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி டிஸ்கோ. தகவல் தொழில்நுட்பத்துறையின் முக்கிய சிக்கல்கள் பின்வருவனவற்றை கொண்டுள்ளது. என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா உட்கட்டமைப்பு மற்றும் சேவைகள், ஸோ அதுக்கப்புறம் மின்னணு நிர்வாகம், கல்வி, இந்த மூணுமே வரும். Option C. அடுத்து பாருங்கள், மத்திய தோல் ஆராய்ச்சி நிறுவனம் எங்கே அமைந்துள்ளது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி சென்னை. அடுத்து பாருங்கள், தொழில்துறையின் ஒழுங்கான வளர்ச்சிக்கு ஊக்குவிப்பு மற்றும் ஒழுங்குமுறை நடவடிக்கைகளை எடுக்க மத்திய அரசுக்கு எந்த சட்டம் அதிகாரம் அளிக்கிறது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தொழில்கள் வளர்ச்சி மற்றும் ஒழுங்குமுறை சட்டம். Option D. சிறு குறு சிறு மற்றும் நடுத்தர நிறுவன வளர்ச்சி சட்டம் 2006 கூற்றுப்படி சிறு நிறுவனத்தின் மூலதன தொகை டேஷ் ஆகும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி 25 லட்சம் முதல் 5 கோடி. அடுத்து பாருங்க, பின்வரும் அறிக்கைகளில் தொழில்துறை உற்பத்தியின் வரிசை பற்றி சரியான கூற்று வந்து எது? ஐஐபி என்பது பல்வேறு பொருளாதார துறைகளின் உற்பத்தி நடவடிக்கைகளின் முக்கிய பொருளாதார குறிகாட்டியாகும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஐபி தரவுகள் மத்திய புள்ளியியல் அமைப்புவால் தொடர்ந்து வெளியிடப்படுகிறது. ஐஐபிக்கான அடிப்படையான ஆண்டு 2011-12 ஆகும். மூணுமே வந்து சரி. சொந்த கணக்கு தொழிலாளர்கள் நிகழ்வுகள் டேஷ் என குறிப்பிடப்படுகிறது. சுய சுரண்டல். அடுத்து பாருங்கள், இந்தியாவின் முதல் மென்பொருள் தொழிலகம் வந்து எது? இதுக்கான answer option C Tata consultancy. அடுத்து பாருங்கள், கூற்றுக்காரம் கொடுத்துருக்காங்க. பொருளாதாரத்தில் பொதுவான மந்த நிலை இருந்த போதிலும் சிமெண்ட் உற்பத்தி மற்றும் நுகர்வு தொடர்ந்து கொண்டு வருகிறது. கூற்று பார்த்தீங்கன்னா அது சரி. அடுத்து பாருங்கள், இந்தியா மிகப்பெரிய சிமெண்ட் உற்பத்தியாளர்களில் ஒன்றாகும். உலகின் முதலிடத்தில் உள்ளது. தவறு, ரெண்டாவது பிளேஸில் இருக்குது. இப்போ கூற்று சரி, காரணம் வந்து தவறு. Option A. அடுத்து பாருங்கள், மத்திய தொழிற்சாலை பாதுகாப்பு படை எப்பொழுது ஏற்படுத்தப்பட்டது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி 1969. அடுத்து பாருங்கள், மத்திய பொதுத்துறை நிறுவனங்களின் பங்குகளை திரும்ப பெறுவதற்கான காரணங்கள் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. புது கடன் அளவை குறைத்தல். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொதுத்துறை நிறுவனங்களில் பயன்படாமல் அடைத்து வைக்கப்பட்டுள்ள பேரளவு புது வளத்தினை மறுபயன்பாட்டுக்கு உட்படுத்தி மிக அதிக சமுதாய முக்கியத்துவம் வாய்ந்த பணிகளுக்கு பயன்படுத்துதல். இது ரெண்டுமே வந்து வரும். அடுத்து பாருங்கள், மேற்கு வங்காளத்தில் உள்ள வங்காள இரும்பு தொழில் கம்பெனி டேஷ் ஆண்டு நிறுவப்பட்டது. இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி 1870. அடுத்து பாருங்கள், ஆரோக்கியத்திற்கான செலவினங்கள் எதன் உருவாக்கம் மற்றும் கட்டமைத்தலுக்கானது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி உற்பத்தி திறன் மிக்க தொழிலாளர் சக்தி. ஸோ அவ்வளோதான். அந்த டாப்பிக்லேருந்து கேட்ட கொஷின்ஸ் வந்து பார்த்தாச்சு. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.